வணக்கம் DANTV நேயர்களே. இன்று படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்வு வரிசையிலே மற்றொரு சிறுகதை ஒன்றை உங்களுடன் பகிரலாம் என்று இருக்கின்றேன். இந்த சிறுகதை வரிசையிலே நான் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருப்பது திருமதி தமயந்தி கணேசானந்தன் அவர்கள் தன்பத பெருவழி என்ற சிறுகதை தொகுப்பு நூலிலே வெளியீடு செய்திருக்கின்ற விருட்ச தேவதை என்ற சிறுகதையை இங்கு நான் எடுத்திருக்கின்றேன். அந்த கதையை வாசித்திருக்கின்றேன். அதனூடாக நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை உங்களுடன் நான் பகிரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த ஆசிரியர் ஒரு விஞ்ஞான ஆசிரியர், புகழ்பூத்த மகாஜன கல்லூரியின் பழைய மாணவர். அதே நேரத்திலே தற்பொழுது கீரிமலை நகுலேஸ்வரா கல்லூரியிலே விஞ்ஞான பாடத்தினை கற்பித்து வருகின்றார். அதே நேரத்திலே இலக்கியத்துறையிலே ஈடுபாடு கொண்ட ஒருவராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். சிறுகதைகள் எழுதுவது, கவிதைகள் எழுதுவது, அதற்கு அப்பால் இந்த நூல் விமர்சனம் ஒன்றை செய்யக்கூடிய ஆற்றலுள்ள ஒருவராக இருக்கின்றார். இவர் எழுதிய அந்த சிறுகதை விருட்ச தேவதை என்று தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சிறுகதை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அந்த தலைப்பிலே ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு விருட்ச தேவதை என்று எண்ணத்தை குறிப்பிடுகின்றார். கதையை வாசித்த பொழுது ஒரு விஞ்ஞான எண்ணக்கருவை மையமாக வைத்து கதையை வளர்த்திருக்கின்றார். அந்த கதை ஓட்டத்தின் ஊடாக அந்த விருட்ச தேவதை என்று வர்ணிக்கப்படுகின்ற தேவதை ஒருவர் அந்த வருகின்றதாக அந்த கதையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் தலைப்பாக கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக இவர் இந்த சிறுகதை ஊடாக சொல்ல வந்த செய்தி என்ன? சிறுகதை ஊடாக அவர் சொல்ல வந்த செய்தி, இன்று உலகம் பல மனித நடவடிக்கைகள் காரணமாக காடுகள் அழிக்கப்படுகின்றது, உயிர் பல்வகமை இழப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கதையினுடைய ஊடாக தான் சொல்ல வந்த, தான் நினைத்த அந்த கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார். ஒரு விஞ்ஞான ஆசிரியருக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு பண்பு இந்த கதையினூடாக இவரிடம் இருக்கின்றது என்று நிரூபணமாக இருக்கின்றது. இந்த கதையிலே வருகின்ற கதாபாத்திரம் ஒரு பெண் பாத்திரம். அவரை சூழ சிறுவர்கள் மாலை நேரத்திலே அவரவர் வீட்டிலே வந்து பல்வேறுபட்ட தொழிற்பாடுகளை ஆற்றுகின்ற ஒருவராக இருக்கிறார். இந்த பெண் பாத்திரத்துக்கு உரியவர் ஒரு சிறந்த தலைமைத்துவம் உடையவராக வழிகாட்டப்படுகின்றார், இனங்காணப்படுகின்றார். இவரது தலைமைத்துவத்தின் ஊடாக பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் அந்த பெண்ணினுடைய வீட்டின் பின்புறத்திலே இருக்கின்ற அந்த வேப்ப மரத்தடியிலே நடைபெறுகின்றது, நெறிப்படுத்தப்படுகின்றது, செயற்படுத்தப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே அந்த பெண் பல்வேறுபட்ட அந்த நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஒரு நேரத்தில் விளையாட்டு, இன்னொரு நேரத்தில் மர நடுகை. மர நடுகை என்பது மிக பிரதானமான ஒரு விடயமாக இந்த கதையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்றைய தினம் அந்த இடத்துக்கு வருகின்ற போது அந்த சிறுவர்கள் குழாம் இவரை சூழ்ந்து வருகின்றார்கள். அந்த வருகின்ற பொழுது கதையின் ஊடாக அவர் இன்று நாம் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன என்று எல்லாம் சொல்லுகின்றார். இருப்பினும் இந்த பெண் ஒரு பாடசாலை மாணவி. பாடசாலை மாணவியாக இருந்தது மட்டுமல்ல, சிறந்த தலைமைத்துவம் உள்ளவர்களாக இந்த இளைஞர்களை, இந்த மாணவர்களை அல்லது இவருடைய சகபாடிகளை ஒரு விடயம் தொடர்பாக நெறிப்படுத்தி, குறிப்பாக நல்ல விடயங்களிலே நெறிப்படுத்தி அவர்களை திசைப்படுத்தி அந்த விடயங்களை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டிருக்கின்ற ஒருவராக அந்த பிள்ளை காணப்படுகின்றார். அன்றைய தினம் பாடசாலையில் வருகை தந்திருந்த பொழுது அந்த பிள்ளை மிகுந்த விளையாட்டில் ஈடுபட்டதன் காரணமாக மிகுந்த களைப்பு உடையவராக இருந்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே நான் இன்று அந்த வேப்ப மரத்தடியிலே இருக்கின்ற அந்த திண்ணையிலே நான் இளைப்பாறப் போகின்றேன். நீங்கள் இன்று பலர் இங்கே வந்திருக்கின்ற காரணத்தால் கிளித்தட்டு விளையாடுங்கள் என்று எங்களுடைய மரபு ரீதியான விளையாட்டை விளையாடுவதற்காக பணிக்கின்றேன். இவரது வார்த்தைகளை கேட்ட அந்த சிறுவர்களும் விளையாட ஆரம்பிக்கின்றார்கள். களைப்பின் மிகுதியால் இருந்த அந்த பெண் சிறிது நேரத்தில் கண்ணயர்ந்து கொள்கின்றார். அந்த நேரத்தில் தான் இந்த கதையினுடைய நகர்வு ஆரம்பிக்கின்றது. ஒரு கனவு பயணமாக இந்த கதை சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கனவு பயணத்தின் ஊடாக வேறுபட்ட வகையிலே கதை வளர்த்து கொள்ளப்பட்டு இருந்த சூழல், கதையினுடைய நிகழ்பிரதேசம் உண்மையில வந்து வீட்டினுடைய பிற்புறத்தில் இருக்கின்ற கான், அங்கு இருந்த ஒருவர் இந்த கனவு பயணத்தின் ஊடாக சிங்கராஜ வனத்திலே சென்று சிறுவருடன் சென்று அங்கு மகிழ்ந்து விளையாடுவதன் மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய இயற்கையை எழிலை ரசிக்கின்ற பல்வேறுபட்ட தாவரங்கள் விலங்குகளை கண்டு களிக்கின்ற ஒருவராக இருக்கின்றார் என்று ஒரு செய்தியாக அந்த கதை சொல்லப்படுகின்றது. இந்த கதையினூடாக இந்த கதை ஆசிரியர் தானும் ஒருவராக பயணித்து கொண்டு அங்கு நடந்தனவற்றை சொல்லுகின்ற ஒரு முறையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். சிறந்த ஒரு வெளிப்படுத்துகை அங்கு முன்பே காணப்படுகிறது. இந்த கதையின் ஓட்டத்திலே இலங்கையின் புகழ்பூத்த சிங்கராச வனம், அந்த வனத்தினுடைய விவரணங்களை சொல்லுகின்ற ஒருவராக, அந்த விவரணங்களை நன்கு அறிந்த ஒருவராக இவர் அந்த விவரணங்களை சொல்லிக்கொண்டு போகின்றார். அப்ப இது என்னத்தை எடுத்து காட்டுகின்ற இந்த கதை ஆசிரியருக்கும் அவருடைய பாடத்திற்குமான புலமை தொடர்பு இணைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை என்னால் காண முடிகிறது. ஒரு விஞ்ஞான ஆசிரியர் ஒருவர் சிங்கராஜா வனம் பற்றிய அந்த கருத்துக்களை, எண்ணக்கருக்களை நிச்சயமாக உள்வாங்கி இருப்பார். அந்த வனம் எவ்வாறு இருக்கின்றது, அந்த வனத்தை இப்பொழுது எவ்வாறான பாதுகாப்பு நிலையிலே அதை செய்ய முற்படுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை, வன பாதுகாப்பு என்ற ஒரு விடயத்தை அந்த கதையிலே சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்திலே அங்கு இருக்கக்கூடிய ஒரு துடுக்குத்தனமான சிறுவன் இந்த மரக்குற்றிகளை தேய்த்து தீப்பொறியை செய்கின்றார், விளையாட்டாக செய்கின்றார். செய்கின்ற பொழுது அந்த வனத்திலே தீ ஏற்படுகின்றது கதையாசிரியர் குறிப்பிடுகின்றார். தீ ஏற்பட்டு வனம் பத்தி எரிகின்றது. பசுமை நிறத்தில் தோன்றிய அந்த வனம் இந்த தீயினுடைய நிறத்திற்கு மாறி விடுகின்றது என்று கண்ணீர் விட்டு அழுகின்றார் என்ற ஒரு செய்தி அங்க கதையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலே இவர் மிகுந்த கவலையுடையவர். நான் வனம் வளர்க்கப்பட வேண்டும், மரங்கள் நாட்டப்பட வேண்டும், இந்த மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனையை இந்த பிள்ளைகளிடம் நான் விதைக்கின்றேன். இன்று நானோ இந்த செயலுக்கு காரணமாகி விட்டேனோ என்று கவலை கூர்ந்து, கடவுளே, இந்த இடத்தில் மழை பொழியாதா? சிங்கராத வனத்திலே ஆண்டுதோறும் மழை பொழிகின்றது, ஆண்டுதோறும் மழை கிடைக்கின்றது, இந்த கணத்தில் மழை பெய்யாதா என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலே அந்த கதையிலே அந்த கணப்பொழுது மாற்றம் மழை பொழிகின்றது. மழை பொழிந்து அந்த நெருப்பு அணைகின்றது. நெருப்பு எவ்வாறு அணைகின்றது என்பதை ஒரு விஞ்ஞான ஆசிரியர் என்ற வகையிலே கதையை சொல்லுகின்றது எனக்கு உண்மையிலே பிடித்திருக்கின்றது. நெருப்பு புகையை கக்கி அணைந்தது என்று ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றது. அதே போல் கதையின் வளர்ச்சியின் ஆரம்ப கட்டத்திலே பார்க்க போனால் இவர் சில சிறந்த உபமான தொடர்புகள் எல்லாத்தையும் வளர்த்திருக்கின்றார். எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இவர் என்னென்ற ஒரு விஞ்ஞான ஆசிரியர். அப்பொழுதுதான் நான் இனங்கண்டேன் இவரிடம் இருக்கின்ற அந்த இலக்கிய புலமை எவ்வாறானது. ஒரு விஞ்ஞான ஆசிரியராக இருந்ததோடு மட்டுமல்ல, நல்ல வாசிப்பு திறன் உள்ள ஒருவராகவும் நான் காணக்கூடியதாக இருந்து இவருடைய கதையை பார்த்த பொழுது அந்த வகையிலே இவர் அந்த வேண்டுதலை விடுக்கின்ற பொழுது மழை பொழிகின்றது. மழை பொழிந்து தீ அணைகின்றது. அந்த இடத்திலே இவர் தன்னுடைய கனவை தொடர்ந்து வருகின்ற பொழுது ஒரு கட்டத்திலே இவருடன் அந்த வீட்டின் பின்புறத்திற்கு வருகை தந்திருந்த பிள்ளைகள் இவரை தட்டி எழுப்புகின்றார்கள். அக்கா எழும்புங்கள், மழை வரும் போல கிடக்குது, வீட்டுக்கு போவோம் என்று. அப்பொழுதுதான் தான் என்ன நிலையில் இருந்திருந்தேன் என்ற உணர்வுக்கு பெறுகின்றார். அந்த சிறுவர்களில் ஒருவர் கேட்கின்றார், நீங்கள் நித்திரை கொண்டு விட்டீர்கள் போல் இருக்கின்றது. இந்த கதை இந்த இடத்திலே நிறைவு செய்கின்றப்படுகிறது. உண்மையிலே கதையினுடைய வளர்ப்பு நிலையிலே கனவு பயணத்தினூடாக கதையை வளர்த்திருக்கின்றார். கதை வளர்ந்து செல்கின்றது. சிங்கரா வனத்திற்கே செல்லுகின்றார்கள். சிங்கரா வனத்தில் இயற்கை எழில் போன்றவைகளை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே திடீரென்று ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்றது. இந்த அனர்த்தத்தின் பிற்பாடு திடீரென்று கதை முடிவு மாற்றப்பட்டு யதார்த்த நிலை எதுவோ அதுக்கு வந்து விடுகின்ற ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு. இது உண்மையிலே ஒரு சிறந்த சிறுகதையினுடைய இலக்கணத்தை கொண்டதாக இருக்கின்றது. சொல்ல வந்த செய்தியை துல்லியமாக இனங்கண்டு எவ்வாறு சொல்ல வேணும் என்ற அந்த விடயத்தை மிக காத்திரமான முறையிலே சொல்லியிருக்கின்றார், எழுதியிருக்கின்றார் என்ற நிலையை நான் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த கதையின் ஊடாக ஒரு விஞ்ஞானம் சார்ந்த அறம் சார்ந்த ஒரு கருத்துக்களை, உயிர்களை பாதுகாப்போம், மரங்களை பாதுகாப்போம் என்ற அந்த கருத்துக்களை தெளிவாக கதையினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். இன்று பல்வேறுபட்ட தளத்திலே இந்த மரங்களை பாதுகாக்க வேண்டும், உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும், வனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று எத்தனையோ முயற்சிகள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இருப்பினும் இப்படியான கதைகள் அந்த எண்ணக்கருவை எவ்வாறு நாங்கள் சமூக மட்டத்தை மக்கள்மயப்படுத்தியதாக வாசிக்கின்ற ஒருவரிடம் மிகுந்த ஆழமான வகையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்ல முடியுமோ அந்த சொல்லுகின்ற நிலை இந்த கதையிலே காணப்படுகின்றதை நான் சொல்லுகின்றேன். இது எந்த எழுத்தாளர்களையும் காணலாம். எழுத்தாளர்கள் யார் என்று சொன்னால் அந்த சிறுகதை எழுத்தாளர் குறிப்பாக சமூகத்திலே தாங்கள் அவதானித்த சமூகத்திலே ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்புகளின் அடிப்படையிலே அந்த சீர்திருத்தமான கருத்துக்களை சொல்ல முனைவார்கள். அதே போல்தான் இந்த எழுத்தாளரும் இந்த கதையினூடாக இந்த சமூகத்திலே இன்று பல்வேறுபட்ட வழிகளே அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறுகின்றன. மரங்கள் தரிக்கப்படுகின்றன. உண்மையிலே யாழ் மாவட்டத்திலே இருந்த வீதிகள் இன்று பல்வேறுபட்ட வழிகளிலே பெரு வீதிகளாக, காப்பெட் வீதிகளாக மாறி வருகின்ற ஒரு சூழ்நிலை வீதி அருகிலே காணப்பட்ட பல மரங்கள் தரிக்கப்பட்டன. அந்த நேரத்திலே பல சூழலியலாளர்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக கூறி மன வருத்தம் அடைந்திருந்தனர். இன்று இந்த எண்ணக்கருவை எவ்வாறு மக்கள் மயப்படுத்தியதாக பாடசாலை சிறுவர்களுக்கு ஏற்ற வகையிலே சொல்லியிருக்கின்ற இந்த சிறுகதை வெளியிடப்பட்ட ஆண்டு 2023ஆம் ஆண்டு. இந்த ஆண்டு அந்த அவர் கல்வி கற்பிக்கின்ற பாடசாலையிலே நகுலன் என்ற சஞ்சிகையிலே இந்த இவரது சிறுகதை வெளியிடப்பட்டது. ஒரு பாடசாலை சஞ்சிகையிலே அதன் பிரதான வாசகர்கள் என்று கருதப்படுகின்ற அந்த சஞ்சிகையிலே பாடசாலை மாணவர்களுக்காக எழுதப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே விஞ்ஞான ஆசிரியராக இருந்து கொண்டு இலக்கிய புனைவு மூலமாக தன்னுடைய கருத்துக்களை யதார்த்தமான நிலையிலே இருந்து இந்த படைப்புகளின் ஊடாக தான் யாருக்கு இந்த கருத்துக்களை பிரிவிக்க வேணுமோ அந்த கருத்தை தெளிவாக தெளிவாக கதையினூடாக சொல்லி இருக்கின்றார். சொல்ல வந்த மரபு என்பது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு நிலையாக இருக்கின்றது. இவர்களை போன்றவர்கள் இன்று சமூகத்திலே பலர் இருக்கின்றார்கள். இவரது முயற்சி உண்மையிலே ஒரு சிறந்த முயற்சி. ஒரு அடிப்படை விஞ்ஞான அறிவை எப்படி மக்கள் மயப்படுத்துவதனூடாக வெற்றி கண்டிருக்கிறார் என்பதை நான் இனங்காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இவரது கதை என மனதை நன்றாக கவர்ந்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறான விஞ்ஞான புனைவுகளை எழுதியதற்காக இந்த ஆசிரியருக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் அவர் எதிர்காலத்திலும் தொடர்ந்து இவை போன்ற கருத்துக்களை உள்ளடக்கியதான பல விஞ்ஞான புனைவுகளை அவர் ஆரம்பிக்க எழுதி கொள்ள வேண்டும் என்ற கருத்தையும் இந்த இடத்தில் முன்வைத்து மீண்டும் DANTV நிறுவனத்தாருக்கும் இந்நேரத்திலே எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.